இந்த ஆட்சி வந்த பிறகு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே பல தொழிலாளிகளுக்கு வேலை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த தொழில் சிறக்க, மீண்டும் சரிந்த தொழிலை நிலைநாட்ட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொழிலுக்கு என்னென்ன வகையிலே உதவி செய்ய முடியுமோ அந்த வகையிலே உதவி செய்து இந்த சரிந்த தொழிலை மீண்டும் சிறப்பாக செயல்படுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அதோடு இந்த தொழிற்சாலையில் பணிபுரிந்த அதிகம் பேர் பெண்கள், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த நிலையை மாற்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இதற்கு உண்டான அவர்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும். ஒரு பக்கம் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, மறுபக்கம் விலைவாசி உயர்வு, வருமானம் குறைவு, செலவு அதிகரிப்பு, இதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றீர்கள். ஆகவே இந்த பாதிப்பிலிருந்து உங்களை மீட்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும்.